வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் வெளிநாடு செல்வதற்குரிய யோகம் யாருக்கு இருக்கு, எந்த கிரகங்களை பார்த்தால் வெளிநாடு செல்வதற்குரிய யோகம் இந்த ஜாதகருக்கு இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம், புலிப்பாணி சித்தர் தந்த பாடல்கள் என்ன, அந்த பாடலில் கூறப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள் விளக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வகுப்பில் பார்க்க போறீங்க. அதே நேரத்தில் பராசர முறையில் எப்படி ஸ்தானங்களை அடிப்படையாக கொண்டு வெளிநாடு செல்வதற்குரிய யோகத்தை கணக்கிட முடியும், இந்த இரண்டு முறையிலும் இருக்கக்கூடிய வெளிநாட்டு யோகத்தை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்க்க போறீங்க. வெளிநாடு போகிறது இந்த காலத்தில் அது ஒரு பெரிய யோகமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு போகிறத பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பரதேசம் போகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்த நாட்டை விட்டு யார் வந்து பிழைப்புக்காக வெளியிடத்துக்கு போகிறாங்களோ அதை பரதேசம் நாடி செல்லுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பஞ்சத்திற்காக பிழைப்புக்காக ஒரு இடத்துக்கு போகிறது ஒரு தலைக்குனிவான ஒரு செயலாக அந்த காலத்தில் பார்க்கப்பட்டது. அது யோகமாகவே யாருமே எடுத்துக்கல. இந்த காலத்தில் வெளிநாட்டுக்கு போகிறது தான் சிறப்பு, அப்படிப்பட்ட மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணு கொடுக்குறாங்க இந்த காலத்தில். வெளிநாடு போகக்கூடிய இந்த நிலை ஒரு ஜாதகருக்கு எப்பொழுது ஏற்படும், எந்த கிரக சேர்க்கைகள் மூலமாக ஏற்படும் என்பதை புலிப்பாணி தன்னுடைய சித்தர் பாடலில் இரண்டு பாடல்கள் தந்திருக்கின்றார். அதை பற்றி முதல்ல பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு பராசர முறையில் எப்படி கண்டுபிடிக்கலான்றதையும் பார்க்கலாம். புலிப்பாணி சித்தர் தந்த பாடல் அறுபத்தி ஏழு. பாரப்பா ஈராரோன் இரு நான்கோனும் பகருகின்ற செவ்வாயும் மூவர் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை. இந்த முதல் நான்கு வரிகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்குரிய பனிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதி, அந்த பனிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதியுடன் இரு நான்கோணும் அப்படின்னு சொன்னா நாலையும் ரெண்டையும் பெருக்குனா கிடைக்கக்கூடிய எட்டு. இந்த எட்டாம் இடத்திற்குரிய அதிபதியுடன் பனிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதியும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தில் செவ்வாயும் வந்து இருந்தால், இந்த செவ்வாயும் சேர்ந்து இந்த மூவர் கூட்டணி, அது பனிரெண்டு மற்றும் எட்டாம் இடத்திற்குரிய அதிபதி செவ்வாய், இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகர் பரதேசம் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியவர். அததான் பரதேசம் போவான் காலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த முதல் நான்கு வரிகளுக்கு இதுதான் அர்த்தம். எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு பனிரெண்டு எட்டாம் இடத்திற்குரிய அதிபதிகள் சேர்ந்து அதன் கூடவே செவ்வாயும் ஒரு ஜாதகருக்கு ஒரே ராசி கட்டத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை பெற்றவர் அப்படிங்கிறது புலிப்பாணி சித்தருடைய பாடலின் பொருள். இந்த பாடலுடைய முதல் நான்கு வரிகளை பார்த்தோம். அடுத்த நான்கு வரிகளான சீரேணி சந்திரனும் கண்ணுற்றாலும் சில காலம் தங்கி இருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வன் அப்பனே புலிப்பாணி அறைந்திட்டேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாடல் ஒரு முழுமையான பாடல் இல்லையா? முதல் நான்கு வரிகளுக்குரிய அர்த்தத்தை சொல்லிட்டேன். இப்போ அடுத்த நாலு வரிக்குரிய அர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சியாக எடுத்துக்கணும். இந்த பனிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதி எட்டாம் இடத்திற்குரிய அதிபதி சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கின்ற பொழுது செவ்வாயும் வந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு யோகம் என்பது உண்டு. இந்த மாதிரி மூவர் சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு, இந்த மூணு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு சீரேணி சந்திரனும் கண்ணுற்றாலும் அப்படின்னு சொன்னா சந்திரனுடைய பார்வை இந்த மூன்று கிரக சேர்க்கைகளுக்கு இருந்தால் அந்த ஜாதகர் சில காலம் தங்கி இருந்து செம்பொன் தேடி, சில காலங்கள் சம்பாதிக்கின்ற காலங்களில் வெளிநாட்டில் இருந்து நல்ல பணம் சேர்த்து, அதுதான் செம்பொன் தேடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய செம்மையான செழிப்பான அளவில் பணம் சம்பாதித்து ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வன் அப்படின்னு சொன்னா, அவன் பதி அப்படின்னு சொன்னா அவருடைய சொந்த நாடு சொந்த வீட்டில் வந்து வாழ்ந்திடுவான். அப்படின்னா கடைசி காலத்துல பணம் சம்பாதிச்சுட்டு வந்து வெளிநாட்டிலேருந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து மீண்டும் தன்னுடைய வீட்டில் வந்து வாழ்வான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாடலுடைய முழுமையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு ராசியில இருக்கா அப்படின்னு சொன்னா வெளிநாட்டில் போய் வாழக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படின்னு எடுத்துக்கணும். சந்திரனுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருந்து தான் சந்திரன் பார்க்க முடியும். இந்த மூணு கிரக சேர்க்கைகள் இருக்கக்கூடிய ராசிக்கு ஏழாவது வீட்டில் சந்திரன் இருந்தா மட்டும்தான் சந்திரனுடைய பார்வை என்பது கிடைக்கும். அப்படி கிடைத்தால் அந்த ஜாதகர் மீண்டும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பி வந்து வாழ்வான் அப்படின்ற பொருள் எடுத்துக்கணும். அப்படின்னா சந்திரனுடைய பார்வை இந்த மூன்று கிரக சேர்க்கைக்கு கிடைக்கவில்லை என்றால் அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளை வெளிநாட்டில் கழிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் அப்படிங்கிறது பொருளாக எடுத்துக்கலாம்.
புலிப்பாணி சித்தரின் பாடல் அறுபத்தி ஆறு. பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க சீரப்பா சென்மனுமே ஊரை விட்டு சிவசிவா சிலகாலம் தேசன் செல்வன் கூரப்பா குடிநாதன் வலுத்திருக்க கொற்றவனே குமரனுந்தான் குடியில் வந்து வீரப்பா வெகுகாலம் வாசம் செய்வன் விளம்பினேன் புலிப்பாணி விளம்பக் கேளே. அனைத்து யோகங்களையும் தரக்கூடிய குரு பகவானும் சனியும் பாம்பும் அப்படின்னு சொன்னா ராகு. குரு பகவானும் சனியும் ராகுவும் பலமுள்ளவர்களாக உபயம் மற்றும் சரராசியில் அமர்ந்திருக்க, ஜென்மனவன் அப்படின்னு சொன்னா ஜாதகன், அதாவது லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு தேசாந்திரம் செல்வான். தேசாந்திரம் அப்படின்னு சொன்னா வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு. அதாவது யாருடைய ஜாதகத்துல குரு, சனி மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்களும் சரம் மற்றும் உபய ராசியில் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு கிரக நிலை இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். முதல் நான்கு வரியில சொல்லப்பட்ட பொருள் இதுதான். அதற்கு அடுத்த நாலு வரியில கூரப்பா குடிநாதன் அப்படின்னு சொன்னா ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னாதிபதி. ஏன்னா லக்னாதிபதி தான் அந்த ஜாதகத்தையே வழிநடத்தி செல்லக்கூடியவர் ஜாதகர். அந்த லக்னாதிபதி வலுத்திருக்க, அதுதான் வந்து கூரப்பா குடிநாதன். நாதன் அப்படிங்கிற வார்த்தை வந்து லக்னாதிபதியை குறிக்கக்கூடிய சொல். இந்த லக்னாதிபதி வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாடு சென்றாலும் மீண்டும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பி வந்து விடுவார். இந்த பாடல் வரியில் குமரனுந்தான் குடியில் வந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குமரன் அப்படின்னு சொல்றப்போ முருகன், முருகனுடைய அருளால் மீண்டும் தன்னுடைய நாட்டிற்கே இந்த ஜாதகர் வந்து விடுவார். அப்படின்னா லக்னாதிபதி பலமா இருந்தா மட்டும்தான் அந்த ஜாதகர் வெளிநாட்டிலிருந்து மீண்டும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு வர முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த பாடலை நீங்க என்ன புரிஞ்சிட்டு இருப்பீங்க? குரு, சனி, ராகு இந்த மூன்று கிரகங்களும் சரம் மற்றும் உபயராசியில் வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் தேசாந்திரியாக, அதாவது வெளிநாட்டு வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். லக்னாதிபதி பலமாக இந்த ஜாதகருக்கு இருந்தால் மட்டும்தான் தன்னுடைய வாழ்நாளை கடைசி காலத்தை மீண்டும் சொந்த நாட்டிற்கு திரும்ப வரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். இல்லை என்றால் வெளிநாட்டிலேயே இருக்கக்கூடிய ஜாதகராக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பாடலின்படி எதெல்லாம் சரம் உபய ராசிகள் ராசி கட்டத்தில் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எழுதியிருக்கேன். இந்த ராசி கட்டத்தை பாருங்கள். சர ராசிகள் உபய ராசிகள் எதுவாக இருக்கும் ராசி அப்படின்றத எழுதியிருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். குரு சர ராசியான கடகத்தில் இருக்கின்ற பொழுது உச்ச நிலையில் இருப்பார். உபய ராசியான மீனம் மற்றும் தனுசில் இருக்கின்ற பொழுது ஆட்சி பெற்ற குருவாக இருப்பார். இப்போ குரு வந்து வலுப்பெற்றிருக்க வேண்டும் என்றால் சரம் உபய ராசியில கடகம், மீனம், தனுசு ஆகிய ராசி கட்டத்தில் இருக்கணும். அடுத்தபடியாக சனி வந்து சர ராசியான துலாம் ராசியில் வந்து இருக்கின்ற பொழுது உச்ச நிலையில் இருப்பார். சரராசியான மகரத்தில் ஆட்சி பெற்ற நிலை, சரராசியான மேஷத்தில் நீசம் பெற்ற நிலையில் இருப்பார். கும்பத்தில் சனி ஆட்சி பெற்று இருந்தாலும் கும்பம் ஸ்திர ராசி. இப்போ நமக்கு தேவையானது சரம் மற்றும் உபய ராசியில பலமாக இருக்கக்கூடிய குரு சனியினுடைய நிலைகள் மட்டும்தான் வேணும். மேஷ ராசியில் சனி நீசம் என்ற அமைப்பு இருக்கிறதுனால பலமாக இல்லை. அதனால மேஷத்தை சனிக்கு நீங்க கணக்கிடுகின்ற பொழுது விட்டுடணும். இப்போ அடுத்தபடியாக ராகு கேது வந்து சரம் மற்றும் உபய ராசியில் நிற்கக்கூடிய நிலை என்பது வேணும். இப்போ சரம் எங்க இருக்கு, உபயம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு நான் எழுதியிருக்கேன். இப்போ ஒருவேளை ராகு வந்து சர ராசியான மேஷத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னா கேது வந்து எங்க இருப்பார்னா துலாம் ராசியான சரராசியில தான் இருப்பாரு. ராகு கேதுகளை பொறுத்தவரையில் உபயத்தில் ராகு இருந்தா கேது வந்து உபயத்துல தான் இருப்பாரு. இந்த ராகு கேதுவினுடைய அச்சுக்களை கணிக்கின்ற பொழுது இப்ப கேது வந்து உபயத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னா ராகுவும் உபயத்துல தான் இருப்பாரு. அதனால நீங்க ராகுவை கணக்கிட்டாலும் சரி, இல்ல கேதுவை கணக்கிட்டாலும் சரம் அல்லது உபய ராசியில வந்து இருக்கான்றதை மட்டும் பாருங்க. குருவும் சனியும் சரம் மற்றும் உபய ராசியில் இருந்து பலமாக இருக்கணும். அது வந்து முதல் விஷயம். அதற்கு அடுத்தபடியாக இந்த ராகுவும் கேதுவும் சரம் அல்லது உபயத்துல வந்து இருக்கணும். இது பலமா இருக்கணுமா இல்லையான்னு பார்க்க வேண்டாம். பலமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் குரு சனியை மட்டும்தான் பார்க்கணும். இப்படி ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னா வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாழ்க்கை என்பது உண்டு. லக்னாதிபதி பலமாக இருந்தா மட்டும்தான் மீண்டும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு அந்த ஜாதகர் திரும்பி வர முடியும் என்பதை இந்த பாடல்ல ரொம்ப அழகா புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு.
இப்போ அடுத்தபடியாக பராசர் முறையில் எப்படி இந்த வெளிநாட்டு யோகத்தை ஸ்தானங்களை அடிப்படையாக வச்சு கணக்கிடணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த பனிரெண்டாம் வீடு சரராசியாக ஒரு ஜாதகருக்கு இருந்தால் அவங்களுக்கு வெளிநாடு செல்வதற்குரிய யோகம் என்பது உண்டு. இது எந்த லக்கணங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்திற்கு பனிரெண்டாவது வீடாக மேஷ ராசி சரராசியாக வருகின்றதுனால அவங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை என்பது உண்டு. எந்த லக்கணக்காரர்களுக்கு இந்த விதி பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம் இந்த நான்கு லக்கணக்காரர்களுக்கும் பனிரெண்டாம் இடமாக சரராசி வரும். இவங்களுக்கு வெளிநாடு செல்வதற்குரிய யோகம் என்பது லக்கணப்படி உண்டு. அடுத்த விதி பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் வீடு பலமாக இருக்கணும். பனிரெண்டாம் இடம் வந்து எப்படி பலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்த பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற ஒரு கிரகம் வந்து இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு அந்த பனிரெண்டாம் இடம் பலம் வாய்ந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இந்த விதிப்படியும் வெளிநாட்டு யோகம் என்பது உண்டு. பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் அப்படி இல்லைன்னா ராகு வந்து நிற்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாழ்க்கை என்பது அந்த ஜாதகருக்கு உண்டு. பனிரெண்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து, ஏதாவது ஒரு கிரகம், அது அசுப கிரகமோ இல்லை சுப கிரகமாக கூட இருக்கலாம், ஆனால் பனிரெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தை குரு தன்னுடைய பார்வையால் பார்க்க வேண்டும். குருவினுடைய பார்வையானது ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த இடங்களை பார்க்கும் அப்படிங்கிறதுனால குருவினுடைய பார்வை பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு யோகம் என்பது உண்டு. இப்போ அதே மாதிரி பனிரெண்டாம் இடத்த அதிபதி நீர் ராசியில் வந்து இருக்க வேண்டும். இப்போ பனிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதி யாரோ நீர் ராசியான கடகம், விருச்சிகம் மற்றும் மீனம் இந்த மூன்று ராசிகளில் இந்த பனிரெண்டாம் இடத்த அதிபதி வந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு யோகம் என்பது உண்டு. இல்லை பனிரெண்டாம் இடம் வந்து நீர் ராசியாக இருக்கு அப்படின்னா மீனம், கடகம், விருச்சிகம் இந்த மூன்று ராசி கட்ட பனிரெண்டாவது ராசியாக எந்த லக்கணத்துக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ லக்கணத்திற்கு பனிரெண்டாவது வீடாக மீன ராசி வரும். அடுத்தபடியாக சிம்ம லக்கணக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடமாக கடக ராசி வரும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பனிரெண்டாம் இடமாக விருச்சிக ராசி வரும். இந்த மூன்று லக்கணக்காரர்களுக்கும் இந்த லக்கணப்படி வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் என்பது உண்டு.
எந்த லக்கணக்காரர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விதி, பனிரெண்டாம் இடத்து அதிபதி தன்னுடைய வீட்டை வந்து பார்க்கணும். பனிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த கிரகத்திற்கு ஏழாவது பார்வை என்பது உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாவது பார்வை என்பது உண்டு. சில கிரகங்களுக்கு விசேஷ பார்வைகள் இருக்கு இல்லையா? செவ்வாய், சனி, குரு, இந்த மூன்று கிரகங்களுக்கும் விசேஷ பார்வைகள் என்பது உண்டு. அந்த விசேஷ பார்வைப்படி தன்னுடைய பன்னெண்டாம் இடத்துல பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை ஏழாம் இடத்திற்கு மட்டும்தான் பார்வை செலுத்தக்கூடிய கிரகம் பனிரெண்டாம் இடத்த அதிபதியாக இருந்தாலும் தன்னுடைய வீட்டை இந்த பனிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதி பார்த்தாரு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாழ்க்கை என்பது உண்டு. எந்த லக்கணமாக இருந்தாலும் நாலாவது வீடு வந்து சொந்த நாடு அப்படின்றத காட்டும். பிறந்த நாட்டை காட்டக்கூடிய இடம்தான் நாலாவது வீடு. ஐந்தாம் இடம் என்பது சுய விருப்பமான நாடு, நமக்கு ரொம்ப ஆசைப்படுகின்ற ஒரு நாடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத ஐந்தாம் இடம் அதிபதி காட்டுவார். ஐந்தாம் இடமும் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு என்பது உண்டு. நாலாம் இடம் பலம் இழந்து ஐந்தாம் இடத்திற்குரிய இடம் வந்து ஒரு பலமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு யோகம் என்பது ஏற்படும். இப்போ ஏழாம் இடத்த அதிபதி வந்து எட்டு, ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடங்களை போய் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு வெளிநாடு அப்படி இல்லைன்னா வெளியூர் செல்லக்கூடிய ஒரு நிலை யோகம் என்பது ஏற்படும். அது ஏழாம் இடத்த அதிபதி நிலையை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக லக்னாதிபதி ஒன்பது அல்லது பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறது வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை காட்டக்கூடிய நிலை. ஒன்பது அப்படின்னு சொன்னால் பாக்கியஸ்தானம். லக்னாதிபதியே ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த பாக்கியஸ்தானமான வெளிநாட்டு வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். பனிரெண்டு அப்படிங்கிறது வெளிநாட்டை காட்டக்கூடிய இடம். பனிரெண்டில் லக்னாதிபதி இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு யோகம் என்பது உண்டு. கேந்திரஸ்தானத்தில் சந்திரனுடன் ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. கேந்திரஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்று, நாலு, ஏழு, பத்து இந்த இடங்கள் வந்து கேந்திரஸ்தானங்கள். இந்த கேந்திரங்களில் வந்து இந்த சந்திரனுடன் ராகு சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் என்பது ஏற்படும். நீர் ராசியான கடகம், விருச்சிகம் மற்றும் மீன ராசி, இந்த நீர் ராசி வீடுகளில் ஒரு ஜாதகருக்கு சந்திரன், ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே ஒரு ஜாதகருக்கு நீர் ராசியில தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் என்பது உண்டு. நாலாம் வீட்டு அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் போய் மறைவது, அதாவது நாலாம் இடம் என்பது சொந்த வீடு, சொந்த நாடு. அந்த வீட்டிற்குரிய அதிபதி மறைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு யோகம்தான் இருக்கு, வெளிநாட்டு வாழ்க்கை என்பது அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாம் இடத்த அதிபதி, இந்த குடும்பஸ்தானத்திற்குரிய அதிபதி திரிகோணமான அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை போய் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என்பது வெளிநாட்டில் அமையக்கூடிய வாழ்க்கை என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ராகு வந்து நீர் ராசி மற்றும் காற்று ராசியில போய் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகருக்கு இந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டு. நீர் ராசி உங்களுக்கு தெரியும். காற்று ராசி அப்படின்னு சொன்னால் மிதுனம், துலாம் மற்றும் கும்பராசி. இந்த மூன்று ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில போய் ராகு இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு ஆகாய மார்க்கமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. இந்த வகுப்புல எந்த கிரக அமைப்புகளை வந்து நம்ம பார்த்தா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஒருவருக்கு இருக்கு இல்லையான்றதை தெரிஞ்சுக்க முடியுன்றதா பார்த்தீங்க. புலிப்பாணி சித்தர் தன்னுடைய நூலில் எழுதிய இரண்டு மூல பாடல்களையும் நீங்கள் பார்த்து அதற்கான விளக்கத்தையும் இந்த ஜோதிட வகுப்பில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் இந்த வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வந்து யாருக்கு இருக்கு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.